Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம விஜய் அந்த ப்ராஜெக்டை செஞ்சு முடிச்சதுமே நர்மதா கிட்டே எப்படி கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாரு. இந்த ப்ராஜெக்ட்டை நான் செஞ்சு முடிச்சிட்டேன், எப்படி இதை நர்மதா கிட்டே கொடுக்குறது, ஏதாவது ஐடியா கூட, உன் அம்மாவை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் நர்மதா கிட்டேயோ என்கிட்டயோ பாட்டிக்கிட்டேயோ யார்கிட்ட கொடுத்து அதை எடுத்துகிட்டு போய் அம்மா கிட்டே கொடுத்தாலும் கண்டிப்பாக பிரச்சனை வரும். எதுக்காக வாங்கினீங்கன்னு எங்களை சத்தம் போடுவாங்க. அதே நீங்கள் டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து எல்லோரும் இருக்கும்போதே அம்மா கிட்டே கொடுத்தீங்கன்னா அம்மா அதை வாங்குறாங்களா தூக்கி போடுறாங்களான்றது அவங்களோட டெசிஷன் அப்படின்னு. நானும் அப்படி தான் யோசித்தேன், ஆனால் அதை தூக்கி போட்டுட்டா நைட் ஃபுல்லாக செஞ்சு உட்காந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, எனக்கு தெரிஞ்சு தூக்கியெல்லாம் எறிய மாட்டாங்க, வேண்டாண்டா வேண்டான்னு சொல்லிடுவாங்க, இல்லாட்டினா நான் சொல்கிற ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அதே போல் விஜயும் அந்த ப்ராஜெக்டை எடுத்துகிட்டு வந்து நேராக சாரதா கிட்டே கொடுத்து இதை வாங்கிக்கோங்க, நர்மதாவுக்காக நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நர்மதா வந்து உங்ககிட்ட கேட்டாளா, இல்லை நாங்கள் யாராவது கேட்டோமா அப்படின்னு கோவப்படுறாங்க. இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், பேசிகிட்டு இருந்தது காதில் விழுந்துச்சு, படிக்கிற விஷயம், அந்த பிள்ளையோட மனசு கஷ்டப்படக்கூடாது, ஏற்கனவே உடம்பு சரியில்லாத பிள்ளை அப்படிங்கிறதுனால தான் செஞ்சேன். நீங்கள் என்கிட்ட சும்மா வாங்கிக்க பிடிக்கல அப்படின்னா பணம் கொடுத்து வாங்கிக்கோங்க, என்ன ஒரு கடைக்காரனாக நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரதா வந்து நர்மதாவை பார்க்குறாங்க. அவங்க முகத்தை பார்த்தாலே பாவமாக இருக்குன்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டதுக்கு அப்புறமா விஜய் thank you அப்படின்ட்டு போயிடுறாரு, எதுவுமே பேசுறதில்ல. அப்போ தான் அவர் மேலே லைட்டாக ஒரு கரிசனம் வருது. இதை காவேரியும் யோசிக்கிறாங்க, ஆமாம் அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இது அப்படியே கண்டினியூ ஆக போகுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.